காலை நேரத்தில் உங்கள் கார் கீயை சொருகிய பிறகு 15 வினாடிகள் காத்திருப்பது உங்கள் கார் பைக் ஆயுளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என எப்போதாவது உங்களுக்கு யாராவது சொல்லியிருக்கிறார்களா? பலர் இதை தவிர்த்து உடனடியாக தங்கள் கார் பைக்கை START செய்கிறார்கள். இன்று நாம் ஏன் இந்த சிறிய இடைவெளி உங்கள் வாகனத்தின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது என்பதை ஆராய்வோம். நவீன கார்கள் இன்ஃபோடெயின்மெண்ட் அமைப்புகள் மற்றும் சென்சார்கள் போன்ற பல்வேறு எலக்ட்ரானிக்ஸால் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த கூறுகள் சரியாக இயக்கப்பட சிறிது நேரம் தேவைப்படுகிறது. 15 வினாடிகள் தாமதம் இந்த அமைப்புகள் சிறப்பாக இயங்க அனுமதிக்கிறது. எல்லாம் சீராக இயங்குவதை உறுதி செய்கிறது. குளிர்காலங்களில் இன்ஜின்கள் குறைந்த வெப்பநிலையை கொண்டிருக்கும். சிறிது நேரம் காத்திருப்பதன் மூலம் நீங்கள் இன்ஜின் வெப்பநிலை சற்று உயர அனுமதிக்கிறீர்கள். இது START செய்வதற்கு எளிதாக்குகிறது. குளிர்ந்த நாட்களில் இன்ஜின்கள் குளிர்ச்சியை எளிதாக பெறுவதால் இந்த நடைமுறை குறிப்பாக குளிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு இன்ஜின் போதுமான ஆயிலை பெறும்போது அதன் ஆயுள் அதிகரிக்கிறது. இந்த நடைமுறை இன்ஜின் ஆயுளை நீடிப்பது மட்டுமல்லாமல் அனைத்து பாகங்களும் திறமையாக இயங்குவதை உறுதிப்படுத்தி அதன் செயல்திறனை மேம்படுத்துகிறது. இதன் விளைவாக எரிபொருள் நுகர்வு குறைகிறது. சரியான ஆயில் விநியோகம் அனைத்து கூறுகளும் இணக்கமாக இயங்க அனுமதிப்பதன் மூலம் இன்ஜின் சத்தத்தை குறைக்கிறது. இது அமைதியான டிரைவிங் அனுபவத்திற்கு வழிவகுக்கிறது மற்றும் ஒட்டுமொத்த வாகன செயல்திறன் மேம்பாட்டிற்கு பங்களிக்கிறது. கார் கீ மற்றும் இன்ஜின் ஹெல்த். நீங்கள் 15 வினாடிகள் காத்திருப்பதை தவிர்த்து உங்கள் காரை உடனடியாக START செய்தால் இன்ஜின் ஆரம்பத்தில் போதுமான ஆயிலை பெறாமல் போகலாம். போதுமான உராய்வு இல்லாததால் இது நீண்ட காலத்திற்கு சாத்தியமான சேதத்திற்கு வழிவகுக்கும். போதுமான ஆயில் சப்ளை இல்லாதது இன்ஜினின் ஆயுளை குறைத்து அதன் செயல்திறனை குறைக்கும். இதன் விளைவாக மோசமான செயல்திறன் எரிபொருள் நுகர்வை அதிகரித்து திறன் மற்றும் செலவு திறனை பாதிக்கும். உங்கள் கார் கீயை செருகிய பிறகு ஒவ்வொரு நாளும் காலை 15 வினாடிகள் காத்திருப்பது என்பது ஒரு நல்ல பழக்கம். இது உங்கள் காரின் என்ஜின் ஆயுளை நீடிக்க உதவுகிறது, செயல்திறனை அதிகரிக்கிறது மற்றும் எரிபொருள் பயன்பாட்டை குறைக்கிறது. இது எந்த ஒரு வாகன உரிமையாளருக்கும் மதிப்புமிக்க நடைமுறை. மேற்கூறிய தகவல்கள் அனைத்தும் கார்களுக்கு மட்டுமல்ல, பைக்கிற்கும் பொருந்தும். பைக் வைத்திருப்பவர்கள் உங்கள் பைக்கில் கிக்கர் START செய்யும் முறை இருந்தால் வாரத்திற்கு 5 முறையாவது கிக்கரை காலையில் உபயோகம் செய்வது நல்ல பலனை தரும்.